ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
கும்பலக்கணம் கும்பராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர உங்களுக்கு 6ஆம் இடமான கடகராசியில் உள்ள நட்சத்திர சாரத வழிவாக உங்களுடைய தசாபுத்திநாதனாகிய ராகு பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலனை அளிக்க போகிறாரு அந்த பதிவாகும். இந்த பதிவு ஒரு நாங்கள் கும்பலக்கணம் கும்பராசிக்காரர் தான் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாதுங்க. கும்பலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நீங்கள் ராகு திசை ராகு புத்தி ஒன்று நடந்ததுன்னா இந்த பதிவு நீங்கள் உங்களை அப்படியே 100% அப்படியே ஒத்து வரும். ஓகேங்களா? இது வந்து உங்கள் ராகு திசை ராகு புத்தி ஆகும். இந்த ராகு திசையோட அளவு பார்த்தீங்கன்னாக்கா ராகு திசையோட அளவு பார்த்தீங்கன்னா 18 ஆண்டு காலம் உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. அது ராகு திசை ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 2 வருடங்களும் 8 மாதங்களும் 12 நாட்கள் வரையும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 6ஆம் இடமான கடக ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்கு பார்ப்போம். அங்கே என்ன நட்சத்திர சாரம் இருக்குதுங்க? புனர்பூசம் 4ஆம் பாதம் இருக்குது. அதுக்கடுத்து அடுத்தபடி பார்த்தீங்கன்னா பூசம் 1 2 3 4 பாதம் இருக்கும். ஆயில் 1 2 3 4 பாதம் இருக்கும். மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் ராகு பகவான் வந்து புஷ்கரண மாதம் வாங்கி அப்போ அங்கே அந்த வாங்கினா வர்க்கோத்தம் ஆகிறான்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ வர்க்கோத்தம் பெற்று நம்மளுக்கு வந்து எப்படி நம்மளுக்கு ஒரு பலன் அளிக்க போகிறான்னு பார்ப்போம். அப்போ எந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? 6 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 2 மாதம்னு சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதிரி அமைப்பு தசாபதி இந்த சாரத்தில் உட்காந்து நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு பணத்து மேலே அதிக ஒரு ஈர்ப்பு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஈர்ப்பை கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எதிரிங்க யார் வந்தாலும் நம்ம சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒரு திருட்டுத்தனம், கள்ளத்தனம், ஒரு சட்டத்துக்கு புறமான தொழில், இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் கட்டாயமாக நம்மளுக்கு அமைச்சு கொடுப்பாங்கன்னா அமைச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலர் பார்த்தீங்கன்னா அதே ஒரு தெய்வ ஆன்மீக வழிபாட்டில் ஒரு மாந்திரிகம், இந்த மாதிரி ஒரு மந்திர உச்சாகரம், இந்த மாதிரி அமைப்பில் நம்மளுக்கு ஒரு அமைப்பு கொடுப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குலதெய்வம், பூர்வீகம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அமைப்பெல்லாம் நம்மளுக்கு ஒரு கட்டிட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? மொத்தத்தில் இந்த மாதிரி அமைப்பு இருக்குதுனாக்கா நம்மளுக்கு ஒரு வருமானத்துக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆசைகளுக்கும் நம்மளோட லாபத்துக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம நல்ல லாபகரத்தையும் நல்ல சிறப்பையும் கொடுப்பாங்கிறது நிச்சயமாக நம்பலாங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்து வந்து பூசம் சாரத்தில் உங்களோட ராகு பகவான் வந்து என்ன பலன் அளிப்பார்? அப்போ 6 சம்மந்தப்படுது, அப்போ 1 சம்மந்தப்படுது, 12 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வலி, வேதனை, கடன், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் தேடி வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் தப்பே செய்யாமல் இருப்போம், தப்பு செஞ்சதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வந்து ஒரு ஜாமீன் போகிறதோ, கடன் கொடுக்குறதோ, கொடுத்து வாங்குறதோ, இதெல்லாம் பார்த்து உஷாராக சூதனமாக பண்ணுறது நல்லதுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு மந்திரம் பண்ணிட்டா, செய்வனம் பண்ணிட்டா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு வரும். எதிரிகள் முளைப்பாங்க, மறைமுக எதிரி முளைப்பாங்க, இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்கள் நம்ம வந்து உஷாராக சூதானம் இருப்பது நல்லதுங்க. அதே ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறது எல்லா அமைப்பும் கொடுக்கும். அது விரயம் இருக்குதுன்னா பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் பண்ணுறது நம்ம இப்போ ஓகேங்க. எல்லாம் இங்கே இருந்துட்டு வெளியூரில் ஆடுறது, வெளியூர் போய் செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் நல்ல நல்ல முறையாக இருக்கும். ஓகேங்களா? இன்னும் அதான் தண்ணி தாண்டி கடல் தாண்டி போகிறது நம்ம சிறப்பாக இருக்கும். இன்னும் மலை தாண்டி போகிறது, மலையோரம் மலையை அடிவாரத்தில் போய் செய்கிறது, அதாவது ஆறு பகுதி ஓடுறதால தொழில் செய்கிறது, இந்த மாதிரி பகுதியை கரெக்ட் பண்ணி பண்ணோம்னா எவ்வளோ நம்மளுக்கு காரத்தை நல்ல நல்ல காரத்தை கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வீண் வம்பு வழக்கு பிரச்சனையை இந்த மாதிரி காரத்தை அடிப்படை செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல முறையாக சிறப்பாக அம்சத்தை கொடுப்பாங்க. சரி, இன்னும் எவ்வளோ சொல்லலாம். அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்து ஆயுள் சாரத்தில் ராகு பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பார்? அப்போ இந்த இடத்துல 6 சம்மந்தப்படுதுங்க, அப்போ 5 சம்மந்தப்படுது, அதே மாதிரி 8 சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு 6 சம்மந்தப்பட்டு 5 சம்மந்தப்பட்டு 8 சம்மந்தம், அது மாதிரி ராகு போகிறாருங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது குலதெய்வத்தில், அதாவது பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாள் சண்டை நடந்துட்டு இருக்குதுன்னா இந்த சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள்லாம் சிலது தீர்வுக்கு வரும், சிலது பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போயிடும், இல்லை இடம் விட்டு இடம் போகிறோம், இல்லை பூர்வீகத்துட்டு வந்துடுவோம். ஓகேங்களா? நம்ம ஏதோ ஒரு மந்திரம் இல்லைன்னா நம்மளை ஏதோ செய்யணும் கூட ஏதோ ஒரு பண்ணி நம்ம துரத்த பார்ப்பாங்க, இல்லை நாம் ஏதோ பண்ணி அவங்க அடைய பார்ப்போம். இப்படி மாற்றி மாற்றி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு உண்டான செலவு விரயம் இந்த மாதிரி வரும். அது அரசு சம்மந்தப்பட்டது, கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் தன்னோட பேரு புகழ் ஆசைப்பட்டு எந்த ஒரு இதுவும் அகலக்கால வச்சிடக்கூடாது. பார்த்து உஷாராக சூதனமாக கை வச்சோம்னாக்கா கொஞ்சம் கட்டாயம் ஒரு நல்ல நல்ல மாதிரி மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தை விட்டு வெளியே வர்றது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ஹாஸ்டல் கொண்டு போய் சேர்த்துறது, நம்ம ஊர் விட்டு ஊர் பயணிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக இருக்குது. மந்திர உற்சாகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்கள் உங்களுக்கு ஆசைகளை தூண்டும். நம்ம சில பண்ணும் பதில் நம்ம பண்ணலாம்னு தோணும். இருந்தாலும் சூதானமாக அடக்கி வாசிப்பது கால சிறந்ததுங்க. நீ எவ்வளோ சொல்லலாம், இதை பார்த்து பயணிச்சுட்டு வாங்க, சிறப்பான வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.